Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ஆனா பிரபு, நீயும் மாறணும். எனக்காக இல்ல, உனக்காக.
எனக்காக பண்றேன். அப்போ என்ன நம்புவியா? யோசிச்சு சொல்லு.
சுமார் ரெண்டாயிரம் கோடி மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தல் வழக்குல மூளையா செயல்பட்டதா கூறப்படக்கூடிய ஜாபர் சாதிக் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. போதைப் பொருள் தயாரிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய சப்ஸ்டன்ஸான சூடாபெட்ரின் அப்படின்ற ஒரு பொருளை வந்து தேங்காய் பவுடர், ஹெல்த் மிக்ஸ் மாதிரியான பாக்கெட்டுகளில் மறைச்சு வச்சு நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுகளுக்கு கடத்தப்பட இருக்கிறதா வந்து டெல்லியில இருக்கக்கூடிய மத்திய போதை தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைச்சிச்சு. இது தொடர்பா வந்து டெல்லி போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் வந்து தீவிர கண்காணிப்புல ஈடுபட்டிருந்தாங்க. இந்த நிலையில கடத்தல் கும்பல் வந்து மேற்கு டெல்லியில இருக்கக்கூடிய கைலாஸ் பார்க் பகுதியில் இருக்கிற ஒரு கிடங்குல பதுங்கி இருந்ததும் தெரிய வந்துச்சு. கடந்த பதினஞ்சாம் தேதி அங்க நுழைஞ்ச போலீசார் அங்க இருந்து சென்னையை சேர்ந்த முகேஷ், முஜிபுர், விழுப்புரத்தை சேர்ந்த அசோக்குமார் இவங்க மூணு பேரையும் கைது செஞ்சிருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து போதைப் பொருள் தயாரிக்கக்கூடிய ஒரு ஐம்பது கிலோ சப்ஸ்டன்ஸ் ஒண்ணு பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. இதோட சர்வதேச மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி அப்படின்னு சொல்றாங்க. கடத்தலுக்கு மூளையா செயல்பட்டது தமிழ் சினிமா திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளருமான ஜாபர் சாதிக் அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டுச்சு. இதையடுத்து திமுகவில் இருந்து அவர் நிரந்தரமாகவும் நீக்கப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில போதைப் பொருள் கடத்தல் வழக்கு தொடர்பா தங்களோட அலுவலகத்துல பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நேர்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி டெல்லி போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கடந்த இருபத்தி மூணாம் தேதி ஜாபர் சாதிக் வீட்டுல ஒரு சம்மன் ஒண்ணு ஒட்டுனாங்க. ஆனா அவரு ஆஜராகல. இதையடுத்து அவரை அவரோட கூட்டாளிகளையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு தேடப்பட்டுக்கிட்டு வந்த நிலையில ஜாபர் சாதிக் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஜாபர் சாதிக்க கைது செஞ்சிருக்கிறதா தகவல் இப்போ வெளியாயிருக்கு. ஜெய்ப்பூர்ல வச்சு அவர் கைது செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கைதை உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய N C B அதிகாரிகள் முழு விவரங்களையும் விரைவில் வெளியிடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அவர்கிட்ட விசாரணையும் நடந்து வந்துகிட்டு இருக்கு. சோ இந்த விசாரணையில இன்னும் நிறைய முக்கிய பிரபலங்களும் சிக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ஆனா பிரபு, நீயும் மாறணும். எனக்காக இல்ல, உனக்காக.
எனக்காக பண்றேன். அப்போ என்ன நம்புவியா? யோசிச்சு சொல்லு.